ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வீட்டில் பூஜை அறையில நாம ஏற்றக்கூடிய விளக்குகள்ல எவ்வளவு சிறப்புகள் இருக்கு, பயன்படுத்தக்கூடிய எண்ணெயா இருக்கட்டும், திரியா இருக்கட்டும், அதை ஏற்றக்கூடிய விதமா இருக்கட்டும், அதிலேயே இன்னும் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகளும் நிறைய சந்தேகங்களும் இருக்கு. அதை பற்றிய சில தகவல்களை இந்த பதிவுல உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க. நம்முடைய யூடியூப் சேனல்லையே வீட்டில் எப்படி விளக்கேத்துறது அப்படிங்கிறதுக்கு நான் நிறையவே பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனாலும் இன்னைக்கும் நிறைய பேர், குறிப்பாக பெண்கள், என்னை பார்க்குற இடத்துல எல்லாம் கேட்குற ஒரு கேள்வி, அம்மா நான் மண் விளக்கு வைக்கலாமா, வெள்ளி விளக்கு வைக்கணுமா, கண்டிப்பா காமாட்சி விளக்கு வைக்கணுமா, இந்த எண்ணெய் ஊத்துறதா, இந்த திரி போடுறதா, இந்த பக்கம் திருப்பி ஏத்துறதா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா பழைய பதிவுகள் பார்க்காத புதிய சப்ஸ்கிரைபர்கள் கூட நிறைய பேர் இருக்கலாம், இல்ல நிறைய பேருக்கு இன்னும் இது பற்றின சந்தேகங்களும் இருக்கலாம். அதனாலதான் இந்த பதிவுல சில எளிமையான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல விளக்கு ஏற்றக்கூடிய நேரம் என்ன, இதுலேயே நிறைய பேருக்கு ஒரு கேள்வி. தொடர்ந்து நம்முடைய கமெண்ட்ஸ்ல கூட ஒருத்தர், அத்தை எங்க வீட்டுல வந்து அணையா விளக்கு ஏற்றினா அந்த நேரத்துல நாங்க வந்து மாப் போடலாமா, துடைக்கலாமா, வீட்டுல தூங்கலாமா, பாத்திரம் விளக்கலாமா, இந்த மாதிரி விளக்குக்கும் வீட்டுல நடக்கக்கூடிய வேலைக்கும் ஏதாவது தொடர்புண்டா அப்படின்னு கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, விளக்கு ஏற்றக்கூடிய நேரம் பொதுவா ஏற்றி நாம வளர விடக்கூடிய விளக்குக்கான நேரத்தை முதல்ல சொல்லிடுறேன். காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி விளக்கேத்தணும், மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு விளக்கேத்தணும். அப்ப நேரம் என்னங்கிறத நீங்களே கனெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். காலையில ஆறு மணிக்கு முன்னாடி, மாலை ஆறு மணிக்கு பிறகு இது தீபம் ஏற்ற வேண்டிய நேரம். அணையா விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா அதுக்கு கணக்கே கிடையாது, அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு திரி மாத்தலாம். அந்த விளக்கை ஒரு நாள் நீங்க துடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு அந்த விளக்கை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த பழைய விளக்குலேயே இதை மாத்தி ஏத்திக்கலாம். அணையா விளக்கு ஏத்தி நம்ம வீட்டுல வச்சிருக்கும் போது எல்லா வேலையும் செய்யலாம். எதுவுமே செய்யக்கூடாதுன்னா அணையா விளக்கு ஏற்ற முடியாது, அது பூஜை ரூம்ல தான் எரிய போகுது. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை பத்தி நீங்க குழப்பிக்கவும் வேண்டாம். இப்ப தீபம் ஏற்றக்கூடிய நேரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இப்ப நாம ஏற்றக்கூடிய விளக்கு இருக்கு பாத்தீங்களா, என்னென்ன விளக்கு ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில விளக்குகள் நமக்கு உண்டு. குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு அதுல சொல்றேன். மண்ணால் செய்யப்பட்ட விளக்குல நாம தீபம் போட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான பீடைகளும் நீங்கும். மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றினோம் அப்படின்னா திருமகளினுடைய வாசம் என்பது அதிகரிக்கும். பஞ்சலோக விளக்குல நாம தீபம் ஏற்றினோம்னா சகல தேவதைகளும் வசியம் செய்யக்கூடிய உயர் நலன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெண்கல விளக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை நமக்கு உண்டாக்கும். இப்ப விளக்குல இன்னும் நிறைய வகைகள் இருக்கு, இன்னும் நிறைய உலோகங்கள்ல கூட விளக்குகள் இருக்கு. ஆனா பொதுவா பெரியவங்க நமக்கு சொன்ன விளக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணினால் செய்யப்பட்ட விளக்கு. நல்ல வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க காமாட்சி விளக்கு. நம்ம ஒரு பெண்ணு கல்யாணமாகி போகும்போது குத்து விளக்கு கொடுப்பாங்க, காமாட்சி விளக்கு கொடுப்பாங்க, அவ்வளவுதான் கொடுப்பாங்க. இப்பெல்லாம் ரொம்ப வசதி அதிகமா இருக்குங்கிறதுனால வெள்ளியிலையும் தங்கத்திலையும் கொடுக்கறதுக்கு சில குடும்பத்துல தயாரா இருக்கிறாங்க. ஆனா எல்லாருக்கும் எப்போதும் வாங்கக்கூடியது எளிமையானது மண் விளக்கு தான். அதனால தான் ஒரு வீட்டுல வெள்ளி விளக்கே இருந்தாலும் தங்க விளக்கே இருந்தாலும் எத்தனை விளக்கு நீங்க வச்சிருந்தாலும் ஒரு மண் விளக்கு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டது. மண்ணு தான் பஞ்சபூதங்களினுடைய அடக்கத்தில் ஒன்றாக விளங்கக்கூடியது. அதுல பஞ்சபூத தத்துவங்களில் ஒன்றாகிய நெருப்பை கொண்டு நாம் ஒரு தீபம் ஏற்றுகிற போது அது சகல விதமான நன்மைகளையும் ஒரு இல்லத்துல பெற்றுத்தரும். அதனால மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் உண்டு. ஒரு மண் விளக்கு வச்சுக்கலாம். வசதி இருக்குங்கிறவங்க ஒரு சின்ன வெள்ளி விளக்கு வச்சுக்கலாம். எங்க அம்மா வீட்டுல இருந்து கொடுத்த காமாட்சி விளக்கு இருக்குமா, அதை ஏத்தலாமா அப்படின்னா ஏத்தலாம். ஒரு வீட்டுல எத்தனை விளக்கு தான் ஏத்துறது? இப்ப அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். இதுல ஒரு விளக்கு, இதுல ஒரு விளக்கு, அதுல ஒரு விளக்கு. சில வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு விளக்கு வச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் ஏத்தி வச்சிருப்பாங்க. ஏங்கன்னா இல்ல இது ஏத்துனா நல்லது, இது ஏத்துனா நல்லது. பொதுவா ஒரு வீட்டுல ரெண்டு தீபங்கள் ஏற்றலாம், அதுவே போதுமானது. இல்ல அதிகபட்சமா வச்சுக்கிறீங்கன்னா ஐந்து தீபங்கள் வச்சுக்கலாம். நிறைய வச்சு நிறைய ஏத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒற்றை தீபமாக ஏற்றினால் என்ன பலன், ரெண்டு தீபமா ஏற்றினா என்ன பலன், மூணு ஏத்தினா என்ன பலன் அப்படின்னு அதுக்கு கூட ஒரு பலன் இருக்கு. அது என்னன்னு இப்ப உங்களுக்கு சொல்றேன். ஒரு முகம் விளக்கு ஏற்றினோம் அப்படின்னா நாம் நினைத்த காரியங்கள் நினைத்த வண்ணமே அது நிறைவேறும். ரெண்டு முகம் விளக்கு ஏற்றினால் அல்லது ரெண்டு தீபமாக நாம ஏற்றினால் குடும்பத்துல ஒற்றுமை அப்படிங்கிறது நிலைத்திருக்கும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் அப்படிங்கிறது நீங்கும். நான்கு முகம் ஏற்றினோம் அப்படின்னா வீடு, மனை, வாசல் இவையெல்லாம் நமக்கு வளர்ச்சி அடையும், பீடைகள் அனைத்தும் நமக்கு நீங்கும். ஐந்து முக தீபம் அப்படிங்கிறது ஏற்றினா ஐஸ்வர்யமும் சகல நன்மைகளும் நமக்கு உண்டாகும். இப்போ நான் வந்து ஐந்து முகம் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இது ஐந்து முகம் என்பது ஒரு விளக்கிலேயே ஏற்றக்கூடிய ஐந்து முகங்களாகவும் நீங்க கணக்கெடுத்துக்கலாம். இல்ல தனித்தனி விளக்குகள் வைத்து இது ஒரு தீபம் அது ஒரு தீபம் அப்படின்னு நீங்க கணக்கு வச்சுக்கலாம். பொதுவா நான் ரெண்டு தீபம், அதாவது ரெண்டு விளக்குல ஒரு ஒரு திரி போட்டு ஏற்றக்கூடிய அந்த ஒரு தீபத்தை ரெண்டு தீபமாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த இரண்டு தீபத்துல நிறையவே இருக்கு. எல்லா பூஜை அறையும் வசதியா இருக்காது. சில பேர் ஷெல்ஃப்ல தான் வச்சிருப்பீங்க. அதனால ஒரு ரெண்டு விளக்கு வைக்கிறதுக்கு தான் அங்க இடம் இருக்கும். அதனால இந்த இரண்டு தீபங்கள் அப்படிங்கிறது விசேஷம். வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க ஐந்து தீபங்கள் ஏற்றலாம். அல்லது ஒரே விளக்குல, ஒரு குத்து விளக்குல கூட ஐந்து முகங்கள் இட்டு நீங்க தீபம் ஏற்றுவதாகவும் வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு எது வசதியோ எது சௌகரியமோ அது மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இப்ப அடுத்து விளக்கு, அதுக்கு எத்தனை முகம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. திரி, என்ன திரி போடுறது அப்படின்னு. பொதுவா திரி ஒத்தையா போடக்கூடாது, ரெண்டு திரியை ஒன்னா சேர்த்து தான் நம்ம போடணும். பஞ்சுல திரிச்சு போட்டுக்கிட்டு இருந்தோம், இப்ப அதுவே திரிச்சே விக்குது, நூல்லையும் விக்குது, வாங்கி போடலாம். ஏதாவது நமக்கு பிரார்த்தனைகள் இருக்கு அப்படின்னா அதற்காக சில திரிகளை பயன்படுத்த சொல்லுவாங்க. அந்த காலங்கள்ல அதை பயன்படுத்தினா போதும். தாமரை தண்டு திரியோ வாழைத்தண்டு திரியோ அது மாதிரி எல்லாம். இல்ல சாதாரணமா நாங்க விளக்கு ஏத்துறோமா அப்படின்னா பஞ்சு திரியே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால பஞ்சு திரி போட்டே நாம விளக்கேற்றி கொள்ளலாம். இப்ப விளக்குக்கு மிக பிரதானமானது உள்ள ஊத்துற எண்ணெயோ நெய்யோ. இதுல எதுலமா விளக்கேத்துறது? நான் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நெய்யில தீபம் ஏற்றுங்க. ஒரு சின்ன அகல் விளக்குல ஒரு சின்ன திரி போட்டு அஞ்சு நிமிஷம் எரிஞ்சாலும் நெய் விளக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அஷ்டலக்ஷ்மியினுடைய வாசத்தையும் ஒரு இல்லத்துல கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது எதுவாக இருக்கும் அப்படின்னா அது நெய் தீபத்தினாலதான் இருக்கும். அதனால நெய் தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனா பிற எண்ணெய்களை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒரு ஒரு சிறப்பு. அதுல எள் எண்ணெய் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய், அந்த எண்ணெய்க்கு பேரே எள் எண்ணெய் தான். ஆனா அது நல்ல எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்லியே பின்னால் அதுக்கு பேர் என்னவாயிடுச்சு, நல்லெண்ணெய் அப்படின்னே ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கும் நல்லது, வழிபாட்டுக்கும் நல்லது. இறைவனுடைய திருவிக்கிரகங்களுக்கு, உருவங்களுக்கு நாம முதல்ல எடுத்த உடனே பூசக்கூடியது நல்லெண்ணெய் தான். அதுக்கப்புறம் தான் வாசனை திரவியமாகிய சந்தனாதி தைலம் பூசுவாங்க. ஏன்னா இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது அந்த விக்கிரகத்துக்கு அவ்வளோ நல்லது. அதே மாதிரி நல்லெண்ணெய் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு நல்லது, நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றினாலும் நம்முடைய குடும்பத்துக்கு நல்லது. அதனால அந்த எள் எண்ணெய்க்கு என்ன பேரா வந்துருச்சு, நல்லெண்ணெய்ன்னு பேராவே வந்துருச்சு. அப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்லெண்ணெயில நாம விளக்கேற்றலாம். அதற்கு பிறகு ஒவ்வொரு தெய்வங்களுக்கு சில எண்ணெய்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த எண்ணெய்களை பயன்படுத்தியும் நாம விளக்கேற்றலாம். அதுல ஒரு சில எண்ணெய்களை இப்போ உங்களுக்கு சொல்றேன். விநாயக பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப விசேஷமானது. அனைத்து தெய்வங்களுக்கும் குறிப்பா அஷ்டலக்ஷ்மி மகாலட்சுமிக்கு விசேஷமானது பசு நெய். குல தெய்வத்துக்கு வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், பசுனை கலந்த எண்ணெய், இது எல்லாமே ரொம்ப விசேஷமானது. நம்முடைய குலதெய்வத்தை பொறுத்து இது அமையும். பைரவர் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெய் மிக மிக விசேஷமானது. அம்பிகைக்கு விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய் இவை ரொம்ப சிறப்பானது.
பெருமாள், சிவன், முருகன் போன்ற அனைத்து தெய்வங்களுக்கும் எள் எண்ணெய் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் மிக மிக விசேஷமானது. இப்ப இதுல சிலர் மூணு எண்ணெய் சேர்த்து ஏத்துவாங்க, அஞ்சு எண்ணெய் சேர்த்து ஏத்துவாங்க. இது ஏத்தலாமா அப்படின்னா ஒரு சில தெய்வங்களுக்கு, அதாவது குல தெய்வத்தை பத்தி நான் சொல்லும் போது இந்த வார்த்தையை சொன்னேன், சில குல தெய்வங்களுக்கு அப்படின்னு. சில குல தெய்வங்களுக்கு வேப்பெண்ணெய் ஒத்துக்கும், சில குல தெய்வங்களுக்கு வேப்பெண்ணெய் கசப்பு ஒத்துக்காது. அதனால பலர் அந்த கசப்பான எண்ணெயில விளக்கு ஏத்த மாட்டாங்க. சிலருக்கு அவங்க பூசாரியே சொல்லுவாங்க, நம்ம குல தெய்வத்துக்கு வேப்பெண்ணெயில விளக்கேத்துறது விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி இருந்தால் நீங்க வேப்பெண்ணெய் பயன்படுத்தலாம். இல்லைன்னா வேப்பெண்ணெயை தவிர்த்துட்டு இழுப்பெண்ணெய் ரொம்ப ரொம்ப விசேஷமானது, எல்லா குல தெய்வத்துக்கும் அது ஏத்தலாம். அந்த இழுப்பெண்ணெய் நீங்க சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நெய் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஐந்து எண்ணெய்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் சேர்த்து ஏத்துறது சரியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்க இந்த ஐந்து எண்ணெய்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லம்மா எங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை, நாங்க பொதுவா எதுல ஏத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விளக்கு நெய் தீபமா வச்சுக்கோங்க, ஒரு விளக்கு நல்லெண்ணெய் தீபமா வச்சுக்கோங்க, இதுவே போதுமானது. போட்டு ரொம்ப யோசிச்சு ரொம்ப குழப்பி இது வாங்குறதா அது வாங்குறதா இதை சேர்க்கிறதா அப்படின்னு நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். எளிமையா இந்த ரெண்டே விஷயத்துல தீபத்துக்கு ஊத்தக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த தீபம் ஏற்றக்கூடிய நேரம் எவ்வளவு நேரம் எரியணும்? நிறைய பேருக்கு இதுல ஒரு குழப்பம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எரியணுமா, காலையில ஏத்துனா சாயங்காலம் வரைக்கும் எரியணுமா, அது ஏத்தி வச்சுட்டு நாம ஒரு தூபம் காட்டணுமா, தீபம் காட்டணுமா, அதுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணுமா, சாமி கும்பிடணுமா, அது ஏத்தும் போது என்ன சொல்லணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய குழப்பம் இருக்கு. காலையில ஒரு விளக்கு ஏத்துறீங்கன்னா அந்த விளக்கு ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் எரிஞ்சுது அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் நீங்களே மலையேத்திடுறதுதான் சிறப்பு. அது தானா மலையேறணும்னு நினைக்காதீங்க, அதை விட நீங்களாக மலையேற்றுவது அப்படிங்கிறது விசேஷமானது. தினந்தோறும் திரி மாத்திருங்க. தினந்தோறும் என்ன மாத்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை, தினந்தோறும் திரி மாத்திக்கலாம், அதுவும் விசேஷமானது. இந்த விளக்கை ஏற்றுகிற போது என்ன பதிகம் சொல்லணும், விளக்குல நாம அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி நம்முடைய குல தெய்வத்தையும் நாம வணங்கி வழிபடுவதற்கு சின்ன சின்ன மந்திரங்கள் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இப்பையும் நான் உங்களுக்கு அதை சொல்றேன். விளக்கை ஏற்றும் போது இந்த பாடலை நாம சொல்லலாம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த பாடலை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். பலருக்கும் தெரிஞ்ச பாடலாக தான் இருக்கும். இதை சொல்லிக்கிட்டே நாம விளக்கேற்றலாம். தீபமங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு சொன்னது இந்த தீபத்தை பத்தி தான். தீபம் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் மிகச்சரியாக ஏற்றப்பட்டு மிகச்சரியாக அது பராமரிக்கப்பட்டு அதை தெய்வமாக வழிபட்டு கொண்டாடுகிறார்களோ அந்த இடத்துல குல தெய்வத்திலிருந்து இஷ்ட தெய்வத்திலிருந்து அனைத்து தெய்வங்களும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வாசம் செய்யும். சரி, இவ்வளோ விஷயமும் நான் விளக்கு பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப விளக்கை எந்த திசையில வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கும்.
கிழக்கு மேற்கு திசைகள்ல விளக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த திசைகள் நோக்கி தீபம் இருக்கணும். ஏன்னா தீபத்துக்கு நம்ம வந்து எந்த திசை அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. எல்லா திசைகளிலும் தான் தீபத்தினுடைய வெளிச்சம் இருக்கும். ஆனா விளக்கு வைக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அது கிழக்கு பார்த்ததாகவோ அல்லது மேற்கு பார்த்ததாகவோ, பொதுவா பூஜை அறையினுடைய அமைப்பு அப்படிதான் இருக்கும். இந்த திசைகள்ல நம்ம வைத்து கொண்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நான் சில சில தகவல்கள், எளிமையான தகவல்கள் தான் இதுல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுலேயே உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் தெளிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது தவிர இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல எனக்கு கேளுங்க. வாய்ப்பு வரும்போது அதை பற்றிய விளக்கமும் நான் உங்களுக்கு நம்முடைய யூடியூப்லேயே பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி Desa Mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.